வில்பத்து காடழிப்பை தடுப்பதற்காக நிரந்தர எல்லைகளை அமைக்க வனவள பாதுகாப்பு திணைக்களம் தீர்மானித்துள்ளது.
இலங்கையின் மிகப்பெரிய சரணாலயமான வில்பத்துவின் வடபகுதியில் இடம்பெற்றதாக கூறப்படும் காடழிப்பு தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ள நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வனவள பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
කාලයක් තිස්සේ මේ වනාන්තරවල නිශ්චිත
பல காலங்களாக இந்த வனப்பகுதியில் நிரந்தர எல்லைகள் காணப்படாமையினால் பல சந்தர்ப்பங்களில் காடழிப்புகள் மற்றும் குடியேற்றங்கள் இடம்பெற்றன. இது மிகவும் முக்கியமானதும் சமூக பிரச்சனையுமாகும். வனாந்தரங்களில் எல்லைகளிடப்பட்ட பின்னர் காடழிப்பு பாரியளவில் குறைந்தது. அரசாங்கத்துக்குரிய வனாந்தரம் என மக்கள் அச்சத்துக்குள்ளாவார்கள். இவ்வாறு எல்லைகள் காணப்பட்ட பல வனாந்தரங்களில் காடழிப்பு குறைவாகவே காணப்பட்டது.
ඒකින්ද අපි අත්දැක්ක දෙයක් තමයි මේ මායිම් සලකුණු කරලා තියෙන හැම වනාන්තරයක්ම ඊට පස්සේ අනවසර එලි කිරීම විශාල වශයෙන් අඩු වුණු බව.
எதிர்வரும் 2 வாரத்திற்குள் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடி இறுதி தீர்மானத்தை எடுப்பதாக சுற்றாடல் அமைச்சின் செயலாளர் நிஹால் ரூபசிங்க தெரிவித்தார். ஜனாதிபதியின் பணிப்பின் பேரில் சுற்றாடல் அமைச்சு வில்பத்து காடழிப்பு தொடர்பில் ஆராய்ந்து அறிக்கையொன்றை தயாரித்துள்ளது.